வணக்கம், MK mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். லாஸ்ட் வீடியோவில் ஹைடெக் மெத்தடு இந்த ஃபார்ம் செட்டப் பற்றி வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதில் வந்து இந்த செட்டோட செலவு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணது, செட்டோட செலவு இதெல்லாம் பற்றி பெருசாக அந்த வீடியோவில் சொல்லலை. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த செட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 16 அடி அகலம், 21 அடி நீளம். ஸோ சின்ன சைஸ் தான். எதுக்குன்னா நம்மகிட்ட இருந்த ஸ்பேஸில் வந்து இது ட்ரையல் பார்க்கலாம் அப்படின்ற இதில் ஆரம்பிச்சது. பட் இது ரொம்ப சின்ன சைஸ் தான். ஓரளவுக்கு இன்னும் லென்த்து கூட்டியிருக்கணும். அகலம் வந்து 16 அடி அகலம்ன்றது ஓகே. ஸோ அதுக்கு மேலே அகலம் போடாதீங்க. அகலம் போட்டு போட சென்டரில் வந்து ஹீட்டை அந்த இது அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் லென்த்தை கூட்டிங்க. 16 அடி அகலம் தான் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ செட்டு யார் போட்டாலும் ஹைடெக் மெத்தட் பார்த்தா ஒரு 16 அடி அகலம், இல்லை அதிகபட்சம் ஒரு 20 அடி. ஸோ அந்த ரேஞ்சில் வந்து போட்டுங்க. அதோட ஹைட்டு வேணால் அதுக்கு மேலே கூட்டிக்கலாம், சரிங்களா? ஸோ 16 அடி அகலம், 21 அடி நீளம், மொத்தம் 320 ஸ்கொயர் ஃபீட்டில் அந்த செட்டு போட்டிருக்கு. இதில் யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ்னால இதோட செலவு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம அந்த செட்டு போடும்போது இதுக்கு ஒர்க் பண்ணக்கூடிய கரெக்டான லேபர்ஸ் நமக்கு செட் ஆகலை, யாரும் இல்லை. நம்ம லோக்கலில் இருக்கக்கூடிய வெல்டிங் வைக்கக்கூடியவங்களை கூப்பிட்டு தான் நம்ம செட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருந்தோம். பட் அவங்களுக்கும் இதுவரையும் அந்த செட்டை அவங்க பார்த்ததே கிடையாது. இதுவரையும் வந்து இந்த செட் வந்து இப்படி தான் இருக்கும், இப்படி தான் போடணும் அப்படின்ற எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. நம்ம வந்து இந்த செட்டு ஃபோட்டோஸ்லாம் நமக்கு கொஞ்சம் கிடச்சிச்சு. ஸோ அதை காமிச்சு இது இப்படி போடணும், ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சொல்லி சொல்லி அவங்கள பண்ண சொன்ன கிட்டத்தட்ட ஒரு இதை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி முடிக்கிறதுக்கு 10 நாள் கிட்ட ஆயிடுச்சு. வெறும் 320 ஸ்கொயர் ஃபீட்டை வந்து முடிக்கிறதுக்கு. ஸோ எனக்கு லேபர் சார்ஜே ஒரு 35 to 40 ரூபா கிட்ட வந்துருச்சு. ஸோ 40 ரூபா கிட்ட வந்துருச்சு லேபர் சார்ஜ் மட்டுமே. ஏன்னா அவங்க டோட்டலாக வந்து இது எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணாங்க, பொறுமையாக பண்ணாங்க. அதனால தான் ஓரளவுக்கு இது கம்ஃபர்ட் கரெக்டாக வந்துச்சு. இல்லாட்டினா அவசர அவசரமாக பண்ணி அவங்களுக்கு தெரியாததுக்கும் சொதப்பியிருக்கும். இதே மாதிரி அதில் யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ்லுமே நிறையா ஃபேக் நான் பார்த்தேன். எக்ஸாம்பிள் இந்த அலுமினியம் பபுள் ஷீட் இருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்து ரெண்டு இது இருக்குது. ஒன்று வந்து அலுமினியம் பபுள் ஷீட், இன்னொன்று வந்து அலுமினியம் மாதிரியே இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கோட்டு, ரெண்டு இருக்குது. ஸோ நம்மளும் அது வாங்கியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்க்க வந்து பளிச்சுன்னு இருக்கும். ஸோ பட் வந்து அலுமினியத்துக்கும் அலுமினியம் மாறி இருக்கக்கூடிய அந்த ஷீட்டுக்கும் ரெண்டும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் அது ஹீட் டெஸ்ட் பண்ணுறது மூலியமாக தான் கண்டுபிடிக்க முடியும். நம்ம ப்ரைஸ் கம்மியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ல, ஒரு மீட்டருக்கு வந்து ஒரு 10 ரூபா 20 ரூபா டிஃப்ரெண்ட்டில் வரும். ஸோ அந்த மாதிரி 10 ரூபா 20 ரூபா டிஃப்ரெண்ட் வரும்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அது ஒரிஜினலாக இருக்காது. ஒரிஜினல் அலுமினியம் பபுள் ஷீட் வந்து 100 ரூபா ப்ளஸில் வரும், சரிங்களா? அதாவது 100 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி இந்த மாதிரி தான் வந்துடும். சும்மா டூப்ளிகேட் பார்த்தீங்கன்னா 80 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி இந்த மாதிரிலாம் வருது. ஸோ அதனால் ஒரிஜினல் வாங்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்து வாங்கும்போது ஒரு காஸ்ட் கூடும். அதே மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய கம்பி. ஸோ இந்த கம்பி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஜிஐ, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃபுல்லாக ஜிஐ தான் போட்டிருக்கேன். மேலே டாப்பில் போட்டது மட்டும் ஜிபி போட்டிருக்கேன், சதுர கம்பி போட்டிருக்கேன். அது வந்து கரெக்டாக போய் உட்காரணும் அப்படின்றக்காண்டி அது மட்டும் ஜிபி கம்பி போட்டிருக்கேன். எல்லாமே காஸ்ட் கூட எம்எஸோட துருப்பிடிக்காமல் இருக்கணும், லைஃப் லாங் வரணும் அப்படின்றனால. ஸோ அதனால அதோடு வந்து கிட்டத்தட்ட நான் எடுக்கும்போது 95 ரூபா என்னமோ இருந்துச்சு நினைக்கிறேன் கிலோ. தென் இந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபேன் கிடையாது. இது வந்து பாடி வந்து ஜிஐ, உள்ளே இருக்க அந்த ரெக்கை வந்து எஸ்எஸ் அப்படின்றது துருப்பிடிக்காது, ஜிஐன்ற துருப்பிடிக்காது. நமக்கு வந்து செட்டப் வந்து கூலிங்காகவே இருக்கனால ஆக்சுவலாக இதில் இருக்கக்கூடிய மோட்ரு இருக்கு இல்லையா, அந்த மோட்டரோட பாடி கூட ஜிஐல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அந்த பாடியும் துருப்பிடிக்காது. ஸோ எதுவுமே துருப்பிடிக்கக்கூடாது, ஏன்னா உள்ளே வந்து கூலிங்காகவே இருக்குது, தண்ணி படுன்றனால. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கும்போது இந்த ஒரு ஃபேனோட காஸ்ட் மட்டுமே கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் கிட்ட வந்துருச்சு. டிரான்ஸ்போர்ட்டு நம்ம 1000 ரூபாய் கிட்ட எடுத்தோம். இது லோக்கல்லையும் வாங்கலாம். ஸோ தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது, நம்ம வெளியே இருந்து எடுத்தோம். ஸோ லோக்கலில் வாங்கும்போது இதில் என்ன இருக்குது என்னென்னா, பாடி வந்து எம்எஸ்ல போட்டுறாங்க, அலுமினியம் கோட் கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. சில பேர் என்கிட்ட ஓப்பனாக சொல்லிட்டாங்க. பட் நம்ம ஃபேன் இந்த மாதிரி ஃபேன் ஃபோட்டோவை பார்த்துட்டு இந்த ஃபேன் தான் சொல்லிட்டு வாங்கினீங்கன்னா அது நிறையா இருக்குது. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து வாங்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி மெயினான கூலிங் பேடு, இந்த கூலிங் பேடை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கூலிங் பேடில் வந்து இந்த பாடி இருக்கு இல்லையா, ஸோ இந்த பாடி, ஸோ இது வந்து ஜிஐயில் நம்ம போட்டிருக்கோம், சரிங்களா. இந்த பாடி வந்து ஜிஐயில் போட்டிருக்கோம் சுற்றி. இது வந்து அலுமினியம் இருக்குது, ஜிஐ இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து இன்னொன்று இருக்குது, ஃபைபர் இருக்குது. ஃபைபர் அப்படின்றது பிளாஸ்டிக்லேயே கொஞ்சம் கனமான பிளாஸ்டிக், அது ஃபைபரு, அது ரேட்டு கம்மி இருக்கிறதுலையே. அலுமினியம் ரெண்டாவது, ஜிஐ வந்து ரெண்டாவது, அலுமினியம் இதோட காஸ்ட் கூட, சரிங்களா. இது வந்து லைஃப்பை பொறுத்து அதோட ரேட் இருக்கும். ஃபைபர் வாங்கினீங்கன்னா சீக்கிரம் அது உடஞ்சிச்சுன்னா அதுதான் முடிஞ்சிச்சு. ஜிஐ வாங்கினீங்கன்னா ஒரு கொஞ்சம் வருஷம் இருக்கும். ஜிஐன்ற துரு பிடிக்காத கம்பி, அது உங்களுக்கு தெரியும். இன்னொன்று அலுமினியம் இன்னும் லைஃப் வரும், ஓகேங்களா. ஸோ அலுமினியம் இருக்கிறதே காஸ்ட் கூட. இது ஜிஐ, ஸோ இதுவும் கொஞ்சம் அதோட கொஞ்சம் கம்மி. ஃபைபர் வந்து இதோட ரொம்ப கம்மி, சரிங்களா. ஸோ இங்கே நம்ம லோக்கலில் ஃபைபர்லாம் கிடச்சிச்சு. பட் நமக்கு ஏற்றாப்புல நம்ம வழியை வந்து அரேஞ்ச் பண்ணி வாங்கினோம். இது வந்து ஜிஐ. ஸோ இதோ காஸ்ட்டும் நிறையா வந்துருச்சு. இதை கனெக்ட் பண்ணி மொத்தமாக நான் சொல்கிறேன். தென் இதில் காஸ்ட்லியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கூலிங் பேட் சிஸ்டம் ஃபேனு எனக்கு அதிகமாக வந்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 ரூபாய்க்கு மேலே நம்ம மெட்டீரியல் கம்மியாக வந்துருச்சு, ஓகேங்களா. ஸோ டோட்டலாக அப்புறம் அலுமினியம் ஷீட் வந்து ஓரளவுக்கு காஸ்ட்டு இதுதான். ஒரு கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கினீங்கன்னா மீட்டருக்கு வந்து 10-20 ரூபா கூட இருக்கும். ஸோ அலுமினியம் வந்து நான் ஹீட் டெஸ்ட் காட்டுறேன் உங்களுக்கு, இது இருக்கு இல்லையா. ஸோ இதுதான் ஒரிஜினல் அலுமினியம் ஷீட்டு, இந்த இருக்குல்ல, இது வந்து ஒரிஜினல். சும்மா பார்க்க அப்படி தான் கொஞ்சம் கொசொசன்னு இருக்கும். இதுதான் ஒரிஜினல், சரிங்களா. ஸோ இந்த இருக்குங்க, இதுதான் ஒரிஜினல். நீங்கள் டூப்ளிகேட்டில் அப்படிலாம் பார்க்க முடியாது. ஸோ இது ஹீட் டெஸ்ட் பண்ணலாம். ஸோ நான் பண்ணி தனியாக உங்களுக்கு வீடியோவே காட்டுறேன், இந்த அலுமினியம் ஷீட் எப்படி கண்டுபிடிக்கிறதுட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபேக்காகவே போடுறாங்க. நான் நிறைய வீடியோவில் கூட பார்த்துருக்கேன், அதை பார்க்க சூப்பராக இருக்கும். ஆனால் அது வந்து அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. நீங்கள் கடையில் போய் கேட்டீங்க அப்படின்னா கூட அலுமினியம் பபுள் ஷீட்னு கேட்டிங்கன்னா நீங்கள் புதுசாக போய் வாங்கும்போது இன்னொன்று தர்றாங்க. ஸோ அலுமினியம் தர்றதில்ல, அலுமினியம் மாதிரியே இருக்கக்கூடிய இன்னொன்று தர்றாங்க. அதை செக் பண்ணி பார்த்தா ஈஸியாக தெரிஞ்சிடும் அலுமினியமா இல்லையா அப்படின்றது. பட் அவங்களுக்கு அது தேவையில்லை, ஸோ ரேட்டு கம்மியாக கொடுக்குன்றக்காண்டி கொடுத்துட்றாங்க. டோட்டலாக இந்த செட்டப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபா செலவு பண்ணியிருக்கேன். லேபர் சார்ஜு, மெட்டீரியல்ஸு எல்லாமே சேர்த்து ரொம்ப காஸ்ட்லி தான். ஃபஸ்ட்டு டைம் போடுறதுனால இவ்வளோ காசாச்சு. ரெண்டாவது செட்டோட சைஸ் சின்னது அப்படின்றது ஒரு ரீசனு. செட்டோட சைஸ் பெருசாகும்போது காஸ்ட் வைஸ் குறையும். ஏன்னா வெறும் 300 ஸ்கொயர் ஃபீட் 2,30,000 ரூபாயா அப்படின்னு கேட்கலாம். ஸோ பெட் இல்லாமல் வெறும் செட்டுக்கு மட்டும் சொல்கிறேன். ஸோ செட்டுக்கு மட்டுமே அவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னா பெட் எதுவும் இன்னும் செலவாகும். பட்டு ஃபஸ்ட் டைம் போடுறதுனால ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ரேட்டு வைஸ் கொஞ்சம் நிறையா இதில் முன்ன பின்ன ஆயிடுச்சு. இன்னொன்று லேபருக்கு ரொம்ப டைம் எடுத்து ரொம்ப போடுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வெறும் 320 ஸ்கொயர் ஃபீட் தான் நான் 10 நாள் வேலை பார்த்துருக்கேன்னா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால நிறையா விஷயத்தில் செலவு அதிகமாச்சு. ரெண்டாவது செட்டோட சைஸ் சின்ன சைஸு, அதனால காஸ்ட் வைஸ் கூட வந்துடுச்சு. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட்டோ 1000 ஸ்கொயர் ஃபீட்டோ போடுறீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா அந்த ரேஞ்ச் ஆகும் எனக்கு தெரிஞ்சு. பார்க்கலாம். ஸோ ஸ்டாண்டர்ட் சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 அடி அகலம், 40 அடி நீளம். ஸோ இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் சைஸ் போட்டுங்க, ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ கூலிங் பேடு என்ன சைஸ் போடுறீங்களோ அதுக்கு ஏற்றாப்புல ஆப்போசிட்டில் ஃபேன் இருக்கணும். நான் வந்து சின்ன சைஸ்ன்றனால சிங்கிள் ஃபேன் வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வந்து செட்டு போடும்போது ஃபேனு பேடு கரெக்டாக வைங்க, அதுதான் மெயின். ஸோ இதில் வந்து எல்லாத்தோடையும் ஃபேன் பேடு தான் மெயின். ஸோ இதுதான் கூலிங் சிஸ்டம் முக்கியமானது இதில் இதுதான். ஸோ அதை மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள், குவாலிட்டி வைஸ் கரெக்டாக வாங்க. இந்த கூலிங் பேட், நம்ம கூலிங் பேடு ஃப்ரேம் வாங்குறதெல்லாம் கிட்டத்தட்ட அந்த அசம்பிள் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு நாள் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க அனுப்பிச்ச இடத்துல வந்து ஒரு ப்ராப்பரான இது இல்லாமல் ஒரு சில விஷயங்களை சொதப்பிருச்சு. ஸோ வீடியோ முடிஞ்சால் தனியாக போடுறேன். ஸோ எல்லாமே அரேஞ்ச் பண்ணி ஒவ்வொரு நாளும் அப்படி இழுத்து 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 ரொம்ப டிலே ஆயிடுச்சு. ஸோ பார்க்கலாம். மொத்தம் 320 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2,30,000 ரூபா செலவு பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் காஸ்ட்டு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அடுத்த வீடியோவில் அதை பற்றி ஒவ்வொன்றை பற்றி தனித்தனி வீடியோ போடுறேன், மேக்கிங் வீடியோ போடுறேன். ஸோ அடுத்தது முடிஞ்ச அளவுக்கு நான் போடுறேன், ஓகேங்களா? ஸோ மறக்காம நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. ஸோ இதை செட்டை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் இருந்தால் கால் பண்ணுங்கள். நிறைய பேர் கால் பண்ணி வெறும் 4 கூட செட் போட்டிருக்கேன், அது கூலிங் பேட் போட போகிறேன், அலுமினியம் ஷீட் போட போகிறேன்றீங்க. ஸோ அது தனியாக போடுறது வேஸ்ட்டு. ஒரு ப்ராப்பரான செட்டாக போட்டால் ஓகே. ஏன்னா இப்போ கூலிங் பேட்லாம் போடுறீங்க அப்படின்னா அதுக்கேற்றாப்புல அது செட் இருக்கணும், ஏர் டைட்டில் இருக்கணும். அது அலுமினியம் பப்ளிஷ் ஷீட் போடுறீங்க, ஹீட் வராதுன்னு நினச்சி போட்டிங்க அப்படின்னா அது ஏரிஷன் காத்தோட்டத்தை விடாது, அதுவும் கம்ப்ளைண்ட் ஆகும். ஸோ எல்லாம் ப்ராப்பராக இருக்குது அப்படின்னா அது தாராளமாக போடலாம். பால் காளான் பண்ணைக்கு நிறைய பேர் கேட்குறீங்க, தாராளமாக யூஸ் பண்ணலாம். பால் காளான் பண்ணைக்கு கூலிங் பேட் போடலாமான்னு கேட்டீங்க, தாராளமாக போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேண்ட அளவுக்கு மட்டும் நம்ம கரெக்டாக டெம்பரேச்சர் சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம். பால் காளான் பண்ணைக்கு நான் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவேன், தாராளமாக போடுங்க, ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.